ஹலோ எவ்ரிவன், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா குழந்தையுடைய ஃபீடிங் நார்மல் பேட்டர்ன் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது குழந்தை பிறந்ததுக்கப்புறம் முதல் நாள் வந்து ஃபீடிங் எவ்வளோ எடுக்கும். இன்னும் நான் சொல்லும்போது இன்னும் ஆச்சரியப்படுறதுக்கான விஷயங்கள்லாம் இருக்கும். என்னென்னா, முதல் நாள் குழந்தையுடைய வயிறுடைய கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்கும், அப்புறம் இந்த முதல் மாதம் வரைக்கும் குழந்தையுடைய ஃபீடிங் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முடிஞ்ச வரைக்கும் குழந்தை பிறந்ததுலேருந்து இந்த ஃபஸ்ட்டு மந்த் வரைக்கும் பார்ப்போம். இந்த ஃபஸ்ட்டு மந்த்துக்கு அப்புறம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே எல்லாமே நேச்சுரலாகவே அது ஆட்டோமேட்டிக்காகவே நடக்க ஆரம்பிச்சிடும். இந்த ஃபஸ்ட்டு மந்தில் தான் நிறைய சந்தேகங்கள், நிறைய தவறுகள் நடக்குது. ஸோ அது என்ன அப்படின்னா, நார்மல் ஃபீடிங் பேட்டர்ன், அதாவது குழந்தை வந்து ஒரு முதல் பிறந்ததுக்கப்புறம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, குழந்தை வந்து டயர்டாக இருப்பாங்க. அது இயற்கையாகவே உள்ளது. இப்போ நீங்கள் எப்படி குழந்தை வந்து பிறந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பேரண்ட்ஸ்க்கு வந்து டயர்டாக இருக்குதோ அதே மாதிரி தான் குழந்தை பிறந்து அவங்க வந்து நேச்சுரல் பர்த் ஆகி வந்தாலும் சரி, ஈவன் அவங்க வந்து சிசேரியன் பண்ணி ஆப்ரேட் பண்ணி வெளியே வந்தாலும் சரி, குழந்தை வந்து இந்த ஃபஸ்ட் டே வந்து டயர்டாக இருப்பாங்க. ஓகேவா? இது வந்து ஆக்சுவலி நார்மல். இப்போ ரெண்டாவது விஷயம், முதல் நாள் வந்து ஆக்சுவலி மதருக்கு வந்து பிரெஸ்ட் மில்க் ப்ரொடக்ஷனே வந்து இயற்கையாகவே கம்மியாக தான் இருக்கும். அந்த கம்மியான மில்க் ப்ரொடக்ஷன் குழந்தைக்கு போதுமானதாகவே இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த முதல் நாளைக்கு குழந்தையுடைய வயிறுடைய கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 5 ml தான் இருக்கும். அந்த 5 ml actually உங்கள் மில்க் ப்ரொடக்ஷன், அந்த குழந்தைக்கு போதுமான மில்க் ப்ரொடக்ஷன் அந்த ஃபஸ்ட் டேவே ஜஸ்ட்டு 5 to 6 ml தான் வந்து செக்ரீட் ஆகும் இன் டோட்டலாகவே. அது வந்து குழந்தைக்கு போதுமானது. ஒரு சில மதருக்கு வந்து ஈவன் லெஸ்ஸாக தான் ப்ரொடியூஸ் ஆகும், 1 ml 2 ml produce ஆகும். ஆனால் குழந்தை அதை போதுமான அளவுக்கு சக் பண்ணி எடுத்துக்கிடுவாங்க. ஸோ குழந்தைக்கு ஃபஸ்ட் டே தேவைப்படுறது ஒரு 5 to 10 ml தான். அதை குழந்தை அதை அவங்களே சக் பண்ணி எடுத்துக்கிடுவாங்க. ஸோ மில்க்கு செக்ரீஷன் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக பவுடர் மில்க்கு ஆட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. ஸோ இன் சிம்பிள், குழந்தைக்கு ஃபஸ்ட் டே மில்க் செக்ரீஷன் நார்மலாகவே கம்மியாக தான் இருக்கும். அது ஏன் அப்படின்னு கேட்டால் குழந்தையுடைய வயிறுடைய கெப்பாசிட்டி அந்த அளவு தான் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி தான் ப்ரொடியூஸ் ஆகுது. அதுக்காக ஒரு பவுடர் மில்க் ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. இப்போ இந்த முதல் மாதத்தில் நடக்கிற ஃபீடிங் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு வந்து முதல் மாதத்தில் குழந்தை அதிகமாக ஃபீடிங் நைட் டைமில் தான் எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஏன் அப்படி நைட் டைமில் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாகவே அந்த தாய்ப்பால் ப்ரொடியூஸ் ஆகிறதுக்கு உள்ள ஹார்மோன் வந்து எப்போ அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட் டைமில் தான் ப்ரொடியூஸ் ஆகும்.
ஸோ இயற்கையாகவே கடவுள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, குழந்தையுடைய இந்த ஸ்லீப்பிங் பேட்டர்ன் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த முதல் மாதத்தில் நைட் டைம் அதிகமாக தூங்குவாங்க, டே டைமில் அதிகமாக முழிச்சிருப்பாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் குழந்தைக்கு நீங்கள் நைட் டைமில் நீங்கள் ஃபீடிங் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய மாதங்களில் உங்களுக்கு மில்க் செக்ரீஷன் இன்னும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமே தவிர கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்காது. ஸோ இந்த முதல் மாதத்துக்கு முடிஞ்ச வரைக்கும் அவங்க எவ்வளோக்கு எவ்வளோ நைட்டு ஃபீடிங் எடுத்துக்கிறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு நைட்டு அவங்களுக்கு ஃபீடிங் நீங்கள் கொடுங்க. உங்களுக்கு தூக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் மாதத்துக்கு கண்டினியூஸாக 8 ஹவர்ஸ் நான் தூங்குவேன் அப்படின்னு அந்த முதல் மாதத்துக்கு பாசிபிளே இல்லை. எப்படி உங்களுடைய தூக்கம் இருக்கணும் அப்படின்னா, உங்களுடைய தூக்கம் அவங்க எப்போ தூங்குறாங்களோ அந்த டைமில் மதரும் தூங்கணும், அவங்க எப்போ முழிக்கிறாங்களோ அந்த டைமில் மதரும் முழிச்சுக்கணும். ஸோ மதருக்கு வந்து ஸ்ட்ரெச்சபிளான தூக்கம் இருக்காது. குழந்தை எப்படி 2 மணி நேரம் 2 மணி நேரம் 2 மணி நேரம் தூங்குறாங்களோ அதே மாதிரி தான் மதரும் தூங்கிக்கிடணும் முதல் மாதத்தில். அது ரெண்டாவது மாதத்தில் ஆட்டோமேட்டிக்கலாகவே அந்த தூக்கம் வந்து மாற ஆரம்பிச்சிடும். அது எப்படின்னா, குழந்தை வந்து நைட் டைமில் தூக்கத்தை இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிடும், டே டைமில் முழிச்சிக்கிட்டு இருக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் மதருக்கும் கொஞ்சம் நைட் டைம் ஸ்ட்ரெச்சபிளான தூக்கம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ மூணாவது விஷயம், காமனாக கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நான் வந்து குழந்தைக்கு 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை குழந்தைக்கு வந்து ஃபீடிங் கொடுத்தே ஆகணுமா டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்விக்கு நம்ம வந்து பல வாட்டி நம்மளுடைய வீடியோவில் ஆன்சர் போட்டிருக்கோம். ஆக்சுவலி குழந்தை பிறந்து ஒரு 14 நாளைக்கு அவங்களுடைய வெயிட் லாஸ் ஆகிட்டு மறுபடியும் அவங்களுடைய பர்த் வெயிட் வந்துடுவாங்க. பர்த் வெயிட் வர்ற அந்த வரை இந்த 14 நாள் வரைக்கும் தான் குழந்தைக்கு ஆக்சுவலி 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃபீடிங் கொடுக்கணும். அவங்க பர்த் வெயிட் வந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் குழந்தை எப்போயெல்லாம் அழுகுறாங்களோ அப்போயெல்லாம் கொடுத்தா போதும். ஈவன் ஒரு சில குழந்தை வந்து 3 மணி நேரம் 4 மணி நேரம் 5 மணி நேரம் தூங்கினாலும் தூங்க விட்டுருங்க. எப்போ தூங்கி எழுது அழுகுறாங்களோ அப்போ அவங்களுக்கு நீங்கள் ஃபீடிங் கொடுக்கலாம். அப்புறம் நாலாவது விஷயம், நம்ம ஃபீடிங் கொடுக்கும்போது நம்மளுக்கு சந்தேகம் ஒன்று வரும். அதாவது குழந்தைக்கு வந்து போதுமான அளவில் தாய்ப்பால் நம்ம கொடுத்துருக்குறோமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் அதுக்கு ஏற்ற மாதிரி ஏற்கனவே நம்ம அது ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். அது என்னென்னா, முதல்ல தாய்ப்பால் குழந்தை எவ்வளோ எடுத்துருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அளவு எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அது வந்து டேரெக்டாக நம்ம அளவு எடுக்கவே முடியாது. அது இன்டெரக்டாக எப்படி அளவு எடுக்கலாம் அப்படின்னா, குழந்தை வந்து தாய்ப்பால் குடிக்கிறதுக்கு முன்னாடி வெயிட் எவ்வளோ இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் தாய்ப்பால் குடித்ததுக்கு பிறகு எவ்வளோ வெயிட் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து அதை வேணால் கால்குலேட் பண்ணலாம். எடுத்துக்காட்டுக்கு குழந்தை கரெக்டாக 300, அதாவது 3 kg இருக்கிறாங்கன்னு வச்சுப்போம். இப்போ குழந்தை பால் குடிக்கிறதுக்கு முன்னாடி 3 கிலோ இருக்கிறாங்க. இப்போ பால் குடித்ததுக்கப்புறம் 3 kg 30 gram அப்படின்னு காமிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்க 30 ml milk எடுத்துருக்குறாங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்காக இந்த மாதிரிலாம் டெய்லி செக் பண்ணிக்கிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. இதை எப்படி நம்ம வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம்னா, மதர் சைடு பிரெஸ்ட் ஃபீட் கொடுக்கறதுக்கு முன்னாடி பிரெஸ்ட்டு ஹெவியாக இருக்கும், கொடுத்ததுக்கப்புறம் பிரெஸ்ட்டு வந்து சாஃப்டாக இருக்கும். பேபிக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ரெச்சான 2 ஹவர்ஸ் ஸ்லீப் இருக்கும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது 6 to 8 times urine pass பண்ணுவாங்க. நீங்கள் எத்தனை தடவை பேபியை கூட்டிகிட்டு போயிட்டு பீடியாட்ரிஷன்ட்ட வெயிட் செக் பண்ணீங்கனாலும் அந்த அத்தனை தடவையும் பேபியோடைய வெயிட் வந்து ப்ரோக்ரெசிவாக க்ரோத் ஆகிக்கிட்டு தான் இருக்கும். இந்த வீடியோவில் நான் ரொம்ப சிம்பிளாக சொல்ல வர்றது என்னென்னா, அதாவது ஒரு சில மதர் வந்து அப்போ தான் முதல் பேபியை பெற்றெடுத்திருப்பாங்க, ஒரு சிலர் இரண்டாவது பேபியை பெற்றெடுத்திருப்பாங்க. முதல் பேபியை பெற்றெடுத்திருந்தாலும் சரி, இரண்டாவது தடவை பேபியை பெற்றெடுத்திருந்தாலும் சரி, தாய்ப்பால் குழந்தைக்கு போதுமான அளவு இயற்கையாகவே ப்ரொடியூஸ் ஆகுது. நீங்கள் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு பவுடர் பால் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. சப்போஸ் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் ஒரு வாட்டி உங்களுடைய பீடியாட்ரிஷியன் கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். நான் வந்து பவுடர் மில்க் வந்து ஆக்சுவலி வந்து அதுலேயே அவங்க கொடுத்துருப்பாங்க, mother's milk is the best for the baby அப்படின்னு சொல்லிட்டு. மதர்ஸ் மில்க்கு ஈக்குவலாக எந்த ஒரு மில்க்குமே வர முடியாது. ரொம்ப எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா அப்போ வேணால் நம்ம வந்து பவுடர் மில்க் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் வரக்கூடிய வீடியோவில் பிரெஸ்ட் மில்கோடைய பெனிஃபிட்டை பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்டுக்கும் இதை பற்றி சொல்லுங்கள்.